அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நான் எழுதிய இதிகாச புராண கதைகள், அதில் வந்து கடவுள் நாமம் காப்பாற்றும் என்ற ஒரு தொகுப்பிலிருந்து இன்னொரு கதை, நான்காவது கதை. இதிகாச புராண கதைகளில் இந்த வந்து அன்பு பரிசு அரசாளும் இந்த கதையை பற்றி பார்ப்போம் பாருங்கள். மிக உயர்ந்த ஜாதி மரத்துண்டு அது. மித்ரபந்து தன் மனைவியுடன் நான்கைந்து நாட்களாக அதை பார்த்து பார்த்து செதுக்கி கொண்டிருக்கிறார். அது என்ன சிலையா? இல்லை இல்லை, சிற்பம் போல உருவான ஒரு ஜோடி பாதரட்சை, காலில் அணியும் மரச்செருப்பு. அதை செய்த பின் அதன் அழகில் மயங்கி நின்றார் மித்ரபந்து. மிக மிக அழகான வடிவான இது யார் காலை அலங்கரிக்கப் போகிறது? அயோத்தி அன்று மணக்கோலம் பூண்டிருந்தது. நகரமெங்கும் விருந்தின் வாசனை, நறுமண திரவியங்கள் பூசிய ஆடவர்களும் அணிகலன்கள் அணிந்து கலகலவென சிரித்தோடிய இளம்பெண்களுமாக நகரம் களை கட்டியிருந்தது. முதியோர்களும் சிறார்களும் கூட சந்தோஷமாக உரையாடி விளையாடி கொண்டிருந்தார்கள். ராஜபாட்டையில் மங்கள வாத்தியம் ஒலிக்க ஒலிக்க துவங்கியிருந்தது. அதோ அந்த ரதத்தில் விஸ்வாமித்திரருடன் இரு இளைஞர்கள், அவர்கள்தான் ராமனும் லக்ஷ்மணனும். அவர்களுடன் அழகிய நங்கையும் இருந்தாள். அவள்தான் மிதிலையின் இளவரசி சீதை. சிவதனுசை முறித்து சீதையை மணந்த ராமர் நாடு திரும்பிக் கொண்டிருந்தார். அவருக்கு கோலாகலமாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நாட்டு மக்களும் தனவணிகர்களும் மந்திரி பிரதானியாரும் அக்கம்பக்க தேசத்தினரும் பரிசு பொருளால் மண மண்டபத்தை நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். பட்டும் பொன்னும் பீதாம்பரமும் வைரமும் வைடூரியமும் கோமேதகமும் முத்தும் மாணிக்கமும் பரிசாக குவிந்து கொண்டிருந்தன. மித்ரபந்துவுக்கும் ஆசை, தானும் ஏதும் ராஜாவுக்கு பரிசளிக்க வேண்டும் என்று. அவரது மனமோ ஏக்கத்தால் வாடியது. ஏதாவது கொடுத்து தன் அன்பை தெரிவிக்க வேண்டும் என்று விரும்பினார். அவரிடம் இருந்ததோ அப்போதைக்கு மிக அழகான அந்த ஒரு ஜோடி பாதுகைகள் தான். தன்னிடமிருந்து அந்த அழகான பாதுகைகளை எடுத்துக்கொண்டு பரிசளிக்க மேடை ஏறினார். அடடா, இது என்ன? பக்கத்தில் படாடோபமான ஒரு வணிகர் பட்டு போர்த்த பேழையை எடுத்துக்கொண்டு தயரத சக்கரவர்த்திகளுடன் மேடை ஏறுகிறாரே. ஆஹா, இதென்ன? அந்த பேழையை திறந்ததும் கண்ணை பறிக்கிறதே ஒளிவெள்ளம். தங்கத்தால் இழைக்கப்பட்ட இரு பாதுகைகள் நவரத்னங்கள் கொண்டு செதுக்கப்பட்டு ஒளி வீசுகிறதே. இதை பார்த்ததும் மித்ரபந்துவின் உள்ளம் கூச்சமடைகிறது. தன்னுடைய மத பாதரட்சகையை ரட்சையை ராமனிடம் கொடுக்கவே யோசிக்கிறார். அவரின் தயக்கத்தை பார்த்த ராமபிரான் அவரை அழுகி அருகே அழைத்து அவர் அளித்த அந்த அழகிய பரிசை பெற்றுக்கொள்கிறார்.
கடவுள் அல்லவா, அவருக்கு எல்லாம் சமமே. அதிலும் அன்பாக அளிக்கப்பட்ட பொருள்தான் அவரை பொறுத்தவரை விலை மதிப்பில்லாத பொருள். மித்ரபந்து மனம் குளிர்கிறார். தன் அன்பு பரிசு ராமபிரானுக்கு கொடுத்ததும் அதைவிட ராமபிரான் அதை மகிழ்வோடு பெற்றுக்கொண்டதும் அவருக்கு அளவற்ற மகிழ்ச்சியை உருவாக்குகிறது. ஆனால் அவர் மகிழ்ச்சி நீடிக்கப் போவதில்லை என்பதை அறியவில்லை அவர். சிறிது காலம் சென்றது. மணம் முடித்த இளவலை அரசனாக்கி பார்க்க விளைகிறார் தசரதர். ஐயகோ, இதென்ன விதி கூனி ரூபத்திலும் கைகேயி ரூபத்திலும் புகுந்து விளையாடுகிறதே. ராமன் பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்குச் செல்ல வேண்டும், பரதன் நாட்டை ஆள வேண்டும் என வரம் கேட்கிறாள் கைகேயி. வரம் கொடுத்துவிட்டு பின் வருத்தப்படுவதை தசரதனும் அனுபவித்தார். அயோத்தி நகரமே துயரத்தில் மூழ்கியது. ராமன் கானகம் புறப்பட்டு விட்டான். வனவாசத்துக்குரிய மரவுரி தரித்தாயிற்று. அவருடன் சீதையும் அவரது இளவல் இலக்குவனும் மரவுரி தரித்து புறப்பட்டு விட்டார்கள். ராஜபாட்டையில் குதிரையிலும் யானையிலும் செல்லும் பாதங்கள் கானகத்தில் கல்லிலும் முள்ளிலும் நடக்கப் போகின்றன. அப்போது கைகேயிடம் தனக்கு மித்ரபந்து அளித்த மரப்பாதுகை அளிக்க வேண்டுகிறார் ராமன். அதோ ராஜபாட்டையில் மித்ரபந்து அளித்த மரக்காலணிகளுடன் நடந்து வருகிறார். அதை கண்ட மித்ரபந்துவின் உள்ளம் தத்தளித்தது, உணர்வு கொந்தளித்தது. ஐயனே, நீர் வனவாசம் செல்லவா நான் இந்த பாதுகைகளை வழங்கினேன்? அதற்காகவா இவற்றை பார்த்து பார்த்து அப்படி செதுக்கினேன்? எப்படிப்பட்ட பாவி நான் என துடித்தார், துவண்டார். ராமர் மித்ரபந்துவை தொட்டு ஆற்றுப்படுத்தினார். வருந்தற்க மித்ரபந்து, நான் கானகம் செல்லும்போது உன் அன்பு பரிசு என் கூடவே இருக்கும். எனக்கு தகுந்த சமயத்தில் உதவிற்றே என்று நீ நிம்மதி கொள்வாயாக என்றார். தனது பரிசு இறைவனுடன் இருக்கப் போகிறது என்று ஒருவாறு மனதை தேற்றிக் கொண்டார் மித்ரபந்து. விபரம் அறிந்து கேகய நாட்டிற்கு சென்றிருந்த பரதன் ஓடோடி வந்தான். கானகத்திற்கு கடிது சென்றான். தனது தமையன் ராமனின் கால் பிடித்து போக வேண்டாம் என்று கெஞ்சினான். தாயின் தவற்றை மன்னிக்க வேண்டினான். அயோத்தி திரும்பும்படி கேட்டுக்கொண்டான். அவர் திருப்படி பற்றி தொழுதான், அழுதான். தந்தை சொற்படி நடந்து தான் பதினான்கு ஆண்டுகால ஆண்டுகள் வனவாசம் முடித்து பின் நாடு திரும்புவதாக உறுதியளித்தார் ராமபிரான். ஆனால் பரதனுக்கோ திரும்பி போகவே மனசில்லை. அண்ணலை அழைத்துச் செல்ல இயலாவிட்டாலும் அண்ணன் சார்பாக அவரது பாதுகைகளாவது தரச் சொல்லி கேட்டான். அவற்றை சிம்மாசனத்தில் வைத்து ராமரின் பிரதிநிதியாக நாட்டை காத்து வருவதாக உறுதியளித்தான். அவனது வேண்டுகோளை தட்ட இயலாத ராமபிரான் தனது மரப்பாதுகைகளை கொடுத்தார். அவற்றை பெற்று வந்து அரியணையில் அமர்த்தி ராமர் திரும்பும் வரை திரும்பும் வரை அரசாட்சி செய்து வந்தான் பரதன்.
மித்ரபந்து அளித்த அந்த எளிய பொருள் அற்பமானதல்ல. அது அன்பினால் கட்டமைக்கப்பட்ட பரிசு. எனவே அது அரசாளத் தகுதி பெற்றுச் சிறப்புற்றது. நன்றி.